இன்றைய தேவ பிரசன்னம். கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் இன்றைய தேவ பிரசன்னத்துக்குள் பிரவேசித்து கர்த்தருடைய வேத வசனங்களை நாம் தியானிப்போம். ஆமென். சங்கீதம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகிய வசனங்களை நாம் வாசிக்க கேட்போம். ஆமென். நானோ தேவனை நோக்கி கூப்பிடுவேன், கர்த்தர் என்னை ரட்சிப்பார். அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார். திரளான கூட்டமாய் கூடி என்னோடு எதிர்த்தார்கள், அவரோ எனக்கு நேரிட்ட போரை நீக்கி என் ஆத்துமாவை சமாதானத்தோடு சமாதானத்துடன் மீட்டுவிட்டார். ஆமென்.
கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் நாம் தேவனை நோக்கி ஆனந்த சத்தமிட்டு ஆர்ப்பரிப்போம். கர்த்தர் நம்மை ரட்சிப்பார். ஆமென். கர்த்தர் பயங்கரமானவர், அவர் நீதியை விசாரிக்கிறவர். அவருடைய நியாய தீர்ப்பு நாள் வரும்பொழுது நம்மை யாவரையும் கர்த்தர் விசாரிக்கிறவராய் இருக்கிறார். ஆமென். ஆகையால் நாம் தேவனுக்கு பயந்து இந்த நாளில் தேவனை துதிப்போம். ஆமென். நம்முடைய தேவனை, நம்மை உண்டாக்கிய தேவனை முழு இருதயத்தோடும் ஆர்ப்பரிப்போம், ஆராதிப்போம், ஆனந்த சத்தத்தோடு மகிழ்ந்து கொண்டாடுவோம். ஆமென். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, காலை மாலை மதியம் என மூன்று வேளைகளிலும் கர்த்தரை நாம் துதிப்போம். நம்முடைய தேவன் மகிமைப்படுவார். கர்த்தர் மகிமைப்படும் காரியங்களை நாம் செய்வோம். அவர் நம்முடைய சத்தத்தை கேட்டு நம்முடைய வேண்டுதல்கள் யாவையும் நிறைவேற்றுவார். நமக்கு எதிராய் வருகிற சேனைகளை நம் தேவனாகிய கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணி ஜெயிப்பார். நாம் கர்த்தரின் கரத்தில் அடங்கி இருப்போம். ஆமென். தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் வருகிற எல்லா எதிர்ப்புகளையும் கர்த்தர் நீக்கி போடுவார். கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சமுத்திரத்தை இரண்டாக பிளந்து அதன் நடுவே வெட்டாந்தரையை உண்டு பண்ணி சமுத்திரத்தை கடக்க பண்ணின நம்முடைய தேவன் நம்மை எல்லா சோதனைகளுக்கும் நீக்கி நமக்கு சமாதானம் தருவார். ஆமேன். ஆகையால் நாம் அவருடைய சத்தியத்தை கைக்கொண்டு அவருடைய நீதியின் பாதையிலே நடந்து கர்த்தரை மகிமைப்படுத்துகிறவர்களாய் நாம் அவருடைய சமூகத்துக்கு கடந்து செல்லும் பொழுது நமக்கு சமாதானத்தின் வாழ்வை கட்டளையிடுவார். ஆமேன், ஆமேன், ஆமேன்.